Hi friends, welcome to my channel. நம்ம பண்ண போகிறது சேமியா உப்புமா. எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேமியா உப்புமாக்கு தேவையான பொருட்கள். நான் ரெண்டு பேக்கெட் ஒயிட் சேமியா எடுத்திருக்கேன். மூணு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு மூணு பச்சை மிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, தேவையான அளவு உப்பு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதும் இப்போ நம்ம கடுகை சேர்த்துக்கலாம். கடுகு லைட்டாக வெடிஞ்ச உடனே இப்போ நம்ம கடலப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கின உடனே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கின உடனே இப்போ நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பேக்கெட் சேமியாவுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணியை சேர்த்துருக்கேன். அப்போ தான் சேமியா குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிடுவோம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இதில் சேமியாவை சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியான, ரொம்ப சீக்கிரமாக முடிகிற ஒரு டிஃபன் ஐட்டம் தான் இது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends.